ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆமாம், கடகடன்னு இன்னைக்கு காலையில் எழுந்துட்டு சுறுசுறுப்பாக வேலையை முடிக்கணுமேனு கட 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 கடன்னு என்னோடய வேலையை பார்த்துட்ருக்கேங்க. ஆமாங்க, டக்குன்னு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சரி எழுப்பலாம் பசங்களான்னு பார்த்தா நல்லா தூங்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம சமையல் முடிச்சிருவோம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வடை சுட்டாச்சு. வடை லாஸ்ட்டாக தான் சுட்டேன். வெண்பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். வெண்பொங்கலுக்கு சைடிஷ் தேங்காய் சட்னி தாங்க சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு பிடிக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். முக்கியமான தலையே இன்றைக்கி பொங்கல் தான், அதுவும் சக்கரை பொங்கல். ரொம்ப ஸ்வீட் போட்டேன்னு வேற சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சக்கரை பொங்கல். எதிர்பார்த்ததை விட இன்றைக்கி சூப்பராக வந்து யூடியூப் பார்த்தாங்க சமைச்சேன். அப்புறம் என்னங்க, பால் பாயாசம் தான் இது. அந்த 2 மினிட்ஸ் பாயாசம் சொல்லுவாங்கள்ல, அந்த பாயாசம் தாங்க. வடை, அதாவது மெதுவடை எங்கள் மாமியார் வீட்டு சைடில் சொல்லி கொடுத்தது. ஸோ பார்த்திங்கன்னா பாயாசம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை. என்ன இவ சாமி கிட்ட வைக்கிறதுக்கு இலைய போட்டு சாமி கும்பிடாம பண்ணுறாளே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நாங்கள் கும்பிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்தினால சிம்பிளாக, எவ்வளோ சிம்பிளாக சாமி கும்பிடணுமோ அவ்வளோ சிம்பிளாக கும்பிடலாம் சொல்லிட்டு சாமிக்கு செஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பிளேட் பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம போயிட்டு கடகடன்னு ரெடி ஆகிட்டு வருவோம். என்னடா ரெடி ஆகிட்டு வந்து சாமி கிட்ட வைக்காமல் இப்போ வைக்கிறாளேன்னு நினச்சிக்காதீங்க. எப்படி ரெடி ஆகுறதுன்றதை விட பசங்களை எழுப்பி ரெடி பண்ணணும்ல, அதை தான் ரெடி ஆகிட்டு வரணும்னு சொல்லிட்டு ஸோ அதுக்குள்ளே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுப்போம் சொல்லிட்டு கடகடன்னு கிச்சன் மடியும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஸோ முடிச்சுட்டு எனக்கு எப்படின்னா எப்போவுமே பர்ஃபெக்டாக சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு என்னென்னா அதுக்குள்ளே கடகடன்னு சாமிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு பசங்களை எழுப்பிட்டு, ஏன்னா பசங்க முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த வேலையை நம்மளால் செய்யவே முடியாதுங்க. ஏன்னா அவங்க நம்மளை டென்ஷன் படுத்தி ஒரு கட்டத்தில் எரிச்சலின் உச்ச கட்டத்துக்கு கொண்டு வந்து விட்ருவாங்க. அதனால் அவங்க போக்குக்கே போனால் நம்ம ஈஸியாக நம்மளோட வேலையை முடிச்சிடலாம்ல. அதனால தான் அவங்கள தூங்க விட்டுட்டு கடகடன்னு நான் பார்த்தீங்கன்னா 5:30க்கு தான் எழுந்தேன். 5:30லேருந்து வேலை பார்த்துறதுக்குள்ளேயே 7 o'clock ஆகிடுச்சு. ஏன்னா ஒரு சில ஐட்டங்கள்லாம் வாங்க மறந்துட்டேன்னா, அதாவது சாமி கும்பிட்றதுக்கு தான். நாங்கள் வந்து கற்பூரம் காட்டுறதோ இது பண்ணுறதோ எதுவும் பண்ணலை. குழந்தைக்காக தான் இதையும் நான் பண்ணேன். ஏன்னா குழந்தைங்க ஏங்கிடும்ல, பக்கத்து வீட்டிலலாம் பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஏம்மா நம்ம வீட்டில் பண்ணலை அப்படின்னு குழந்தைங்க ஏங்கிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இதையும் அவசர அவசரமாக பண்ணேன். என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் மாமியார் இறந்து இன்னும் 1 இயர் ஆகலை. ஸோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான். ஸோ எவ்வளோ சிம்பிளாக கும்பிட முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக கும்பிட்டோம். இந்த பொங்கல் வந்து இப்படி தாங்க எங்கள் வீட்டில் போச்சு. எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, இப்போ அப்பாவுக்கும் வேறு லைட்டாக உடம்பு முடியலையா, லைட்டாக இல்லை, நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், அப்பாவுக்கும் ரொம்ப முடியாமல் இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோ சிம்பிளாக கும்பிட முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக கும்பிட்டாச்சு.
அது மட்டும் இல்லை, குழந்தைங்க ஏங்கிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்தினாலையும் கும்பிட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில் கும்பிட்றவங்களுக்கு வேறு என்னங்க, ஒன்றுமே இருக்காது, போர் அடிக்கிற ஒரு விஷயந்தான். காலையில் எழுந்துக்கிறது, சாமி கும்பிட்றது, இவ்வளோதான். இதே ஊர் சைடில் கொண்டாடுறவங்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஊருக்கு இங்கேருந்து கிளம்பி போகிறது, ஜாலியாக இருக்கிறது, அங்கே போய் பார்த்திங்கன்னா நிறைய போட்டிகள்லாம் வைப்பாங்க, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி அவங்களுக்குலாம் ஒரு டைம் பாஸ் ஆகிற மாதிரி சென்னையில் இருக்கவங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகும். என்ன அப்படின்னா சாமி கும்பிடுவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம் ஃபஸ்ட் ஹாஃபு. செகண்ட் ஹாஃபு சாயந்தரமாக எங்கேயாச்சும் வெளில போவோம், அப்படி இல்லைன்னா ஃபேமிலியோடு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இவ்வளோ தான் சென்னையில் செலிப்ரேட் பண்ணுறவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நான் சென்னையில் பிறந்து சென்னையிலேயே வளர்ந்தனால என்னோட பொங்கல் இப்படி தாங்க போகும். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிக்கும், செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெளியில் போகிறோம்ல, பசங்களோட வெளில போகும்போது உண்மையாகவே ஜாலியாக தான் இருக்கும். எங்கள் அப்பாலாம் பார்த்திங்கன்னா காலையில் வெளியில் கூப்பிட்டு போவாங்க. அதாவது பீச்சு, பொருட்காட்சி, அப்புறம் பக்கத்தில் ஹோட்டல்ஸு அப்படியே கூப்பிட்டு போவாங்க. ஸோ அந்த பொங்கல் பார்த்திங்கன்னா உண்மையாகவே சூப்பராக தாங்க இருக்கும். அப்பா அம்மாவோட செலிப்ரேட் பண்ணும்போது, நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா நான்லாம் எங்கள் அம்மா சாமி கும்பிடும் போதெல்லாம் செம்மையாக அடி வாங்குவேன். எனக்கு அப்போ தெரியலங்க, ஏன் நம்ம அம்மா எப்போ பார்த்தாலும் நம்மளை அடிக்குதுன்ட்டு அப்படின்னு நானே யோசிச்சிருப்பேன். ஆனால் இப்போ நான் ஒரு அம்மாவாக இருக்கும் போது தான் தெரியுது, நம்ம அம்மா ஏன் அடிக்கிறாங்கன்னா காலையிலேருந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு கோவம் வரும்ல, சாமி கும்பிடும் போது யாரும் பக்கத்தில் இல்லைன்ட்டு. அந்த காரணம் தாங்க இப்போ தாங்க எனக்கே அந்த காரணமே புரியுது. ஏன்னா எங்கள் அம்மா கிட்ட நான் எப்போ சாமி கும்பிட்டாலும் அடி வாங்குவேங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், எங்கள் அம்மா அப்போ வந்து என்ன வளைக்கலைன்னா நான் இந்த மாதிரி இவ்வளோ காலையில் இவ்வளோ விஷயங்களை வந்து என் வீட்டில் என் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எங்கள் அம்மாவோட என்ன சொல்கிறது அந்த திட்டல் தாங்க காரணம். ஏன்னா அம்மா அப்போ திட்டலைன்னா நான் இப்படி இவ்வளோ பொறுப்பாகவும் இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது நல்ல பிள்ளைன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்மளை யாரும் பாராட்ட வர மாட்டாங்க. ஸோ நம்மளை நம்ம தானங்க பாராட்டணும். நல்லபடியாக இந்த பொங்கல் எல்லாருக்குமே சிறப்பாகவும் எல்லாருக்குமே சந்தோஷத்தையும் தரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, முதல்ல யாருக்கு தருதோ இல்லையோ நமக்கு நல்லது தரட்டும்டா ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கும்பிட போட்டுட்டு கடவுள்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கிட்டு என் பசங்களை தட்டி தூக்கி எழுப்பி குளிப்பாட்டி சாமி கும்பிடக்குள்ள படாத பாடாயிடுச்சுங்க. ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் வீட்டில் அந்த சாம்பிராணி புகையும் அந்த என்ன சொல்கிறது பூஜையோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. பார்க்கவே வீடு பிரகாசமாக தெரிஞ்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா இந்த பொங்கல் எங்கள் வீட்டில் இப்படி தாங்க போச்சு, உங்கள் வீட்டில் எப்படிலாம் போச்சுன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.